அன்பான மக்களே, நம்மளோட குமரன் வந்து லைவ் வந்திருக்காருங்க. லைவ் வந்தப்போ வந்து ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மகாநதி முடிஞ்சிருமா முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே என்னை பார்க்கும்போது கேட்குறாங்க. அதுக்கு பதில் இப்போ நான் சொல்கிறேன், மகாநதி இப்போதைக்கு முடியாது, மகா ஆயிரமாவது எபிசோடை தாண்டி போகும், நீங்கள் கவலைப்படாதீங்க, மகாநதி முடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. பயங்கர ஹாப்பியான நியூஸ் தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. எல்லாருமே வந்து முன்னாடியெல்லாம் வெளியில் போனால் வந்து எப்படி இருக்கீங்க, அடுத்து என்ன ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். இப்போ வந்து எல்லாருமே வந்து எப்போ முடிய போகுது மகாநதி, எப்போ முடியும் எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா. அதுக்கு பதில் வந்து இதுதான், மகாநதி முடியவே முடியாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. சூப்பரான விஷயம் தான் அது. வந்து இன்றைக்கி லைவ்ல கூட நிறைய விஷயங்கள் குமரன், நிவின் எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. சூப்பராக பாட்டு பாடிட்டு என்டர்டெயின் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம். இப்போ வந்து அசார் இருக்கார் இல்லையா, அவரோட சேர்ந்து சூப்பராக வந்து போஸ்ட் போட்டிருக்காரு நம்மளோட குமரன். குமரனோட கே கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பர்சனல் அது சூ சீரியலில் மட்டும் கிடையாது, ரியல் லைஃப்லேயே நிறைய பேர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குமரனை பற்றி நிறையா, கமருதனை பற்றி நிறைய பேசுகிறாங்க. அது எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்தளவுக்கு அவர் வந்து ஃப்ரெண்ட்ஸு சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்வேன். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு நல்ல பையனாக இருக்கிறாரு அப்படிங்கிறது. அதே மாதிரி சீரியல்லையுமே வந்துட்டு குமரன் கேரக்டர் வந்து சூப்பரான கேரக்டர், அழகான கேரக்டர் இல்லையா, அதை அழகாகவே அவர் வந்து அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சூப்பரான விஷயம். நிறைய நிறைய விஷயங்களை அவர் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சைட்லேருந்து நம்ம விஷ் பண்ணலாம். குமரனோட கேரக்டர் எனக்கு சீரியல் ஸ்டார்ட் பண்ணப்ப இருந்தே பிடிக்கும். அவ்வளோ ஸ்டா இது கங்கா லவ் பண்ணதுலேருந்து மாமா பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உரிமையோடு அவங்களுக்கு வந்து பண்ணதுலேருந்து எல்லாமே வந்து எனக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பையன். இன்றைக்கி வந்து லைவ்ல வந்து அழகான விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய நிறைய வந்து பேசிகிட்டு இருந்தார். இப்போ சீரியல் நடிக்கிறப்ப நம்ம கும் கும் அதாவது விஜய் கூட சரி, நம்ம ருத்ர பிரவீன் கூடயும் சரி, நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அவர் மெயின்டைன் பண்ணுறார் இல்லையா. அதை பார்க்கும்போது இப்போ செம்ம ஹாப்பியாக இருக்குது. இப்போ தாத்தா கூட வந்து சூப்பராக வந்து சொல்லுவாங்க. லட்சுமி பிரியா கிட்ட கேட்டாலும் அவங்க வந்து அழகாக வந்து சொல்லுவாங்க. அவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அவர்கிட்ட இருக்குது, அழகான விஷயங்களாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரில் செம்ம ஹாப்பிங்க எனக்கு. நம்ம குமரனை பார்க்கும்போது நான் இப்போ ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். நல்ல கேரக்டரு, நல்லா சூப்பராக பண்ணுறேன்.